வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து முதலமைச்சர் வந்து கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் இப்படி போயிட்டு இருக்காரு. அங்கே சில சில நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது ஏற்கனவே சொன்னோம், கோயம்புத்தூரில் போகும்போது செந்தில் பாலாஜியை உயர்த்தி செந்தில் பாலாஜினால தான் இவ்வளோ நம்ம சாதித்தோம், வரக்கூடிய தேர்தலில் மொத்தமாக கோயம்புத்தூர் முழுக்க நம்ம ஆளணும் அப்படின்னு சொல்லி பேசினார். செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை தந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா விருதுநகர். விருதுநகரில் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பொறுப்பு அமைச்சராக இருந்தவர் யாருன்னா நம்மளுடைய கே கே சார். இப்போ தென்காசியில் இருக்கார். பொறுப்பு அமைச்சர்கிட்ட முதலமைச்சர் வந்து இந்த தொகுதியில தான் போன தடவை மாணிக் தாக்கூர் ரொம்ப கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறார். யார்? தேமுதிகவுடைய விஜய பிரபாகரன் ஆண்ட இழுத்துக்கோ பறிச்சுக்கோ தான் வந்தது. ஆனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு தொகுதி பிரச்சனையாச்சு. ஒன்று வந்து தருமபுரி சௌமியா, அதாவது ஒத்துக்கலாம். ஆனால் விஜய் பிரபாகர் ஜெயிக்கிற மாதிரி போகும்போது யாராலையும் ஒத்துக்க முடியாது. இன்னைக்கு அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா கதையே வேற. தமிழ்நாட்டில் கூட்டணி கட்சியில் ஜெயிச்ச ஒரே ஆள் பாருங்க, அதிமுக விட எங்களுக்கு ஒரு அதிமுக சொல்லிக்கலாம், எங்களுக்கு ஒரு சீட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய முக்கியமான ஸ்டாராக இருப்பார். அது வந்து அந்த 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 இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு வந்ததுக்கு காரணம் கே கே சார் தான். ஏன்னா தொண்டர்கள்ட்ட பெருசாக பேச மாட்டார், அரவணை பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முதலமைச்சரே இப்போ கண்டிச்சதா தகவல் வருது. ஏன்னா தமிழகம் முழுக்க பார்த்தா திருவள்ளூரில் பார்த்தா சசிகாந்த் ஐஏஎஸ் பெரிய ஓட்டில் ஜெயிக்கிறார், அதுவும் congress. இதே மாதிரி இங்கேயும் congress தான், மாணிக் தாக்கூர். நீங்கள் வந்து congress னு கைவிட்டுற முடியாது. ஏன் வந்து கே கே சார் வேலை செய்யலை அப்படிங்கும்போது, இல்லைங்க கே கே சார் கொஞ்சம் மன வருத்தத்தில் இருக்காரு, ஏன்னா தென்காசி தொகுதி அவருடைய அவருடைய கீ ஆளுமையின் கீழ் தான் வருது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தனுஷ்குமார் அவருக்கு தான் சீட்டு கொடுக்கணுன்ட்டு இவர் இவர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு யாருக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் ராணி, சங்கரன் கோயிலில் இருக்கக்கூடிய ராணியை போய் அங்கே கொண்டு இதாக்குறாங்க. இவர் சரியாக வேலை செய்யலை. ஆனால் என்ன கொடுமைன்னா, அதாவது தனுஷ்குமாராவது பரவாயில்ல, ஒரு லட்சம் ஓட்டில் தான் ஜெயிச்சார். போன தடவை பார்த்தீங்கன்னா ராணி ரெண்டு லட்சம் ஓட்டில் ஜெயிக்கிறாங்க. இவர் இவர் இவரே இல்லாமல் ஒரு பெரிய அலை அடிச்சிருச்சு போன தடவையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக bjp அங்கே ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்குறாங்க தென்காசியில். இவர் நிற்கிறார் நம்ம ஜான் பாண்டியன். அப்போ இந்த தடவை சட்டமன்ற தொகுதியின் கணக்கு வரும்போது கண்டிப்பாக தென்காசியில் சில தொகுதிகளை தேவையில்லாமல் அதிமுக டஃப் கொடுக்கும். இப்போவே வேலையை ஆரம்பிங்க. இப்போ என்ன சிக்கல் வருது, பொறுப்பு அமைச்சர்களை நிறைய பேர் செயல்படல. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கே கே சார் மேலே தொடர்ச்சி அந்த கம்ப்ளைண்ட் உண்டு. அதுக்கேற்ற மாதிரி தங்கம் தென்னரசு அவர்கள் நாகர்கோயில், நாகர்கோயிலும் ஒன்றும் பெருசாக டெவலப் ஆகலைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இருக்குது. டெவலப் ஆகுதுன்னு பார்த்தா சேலம் நம்ம கே என் நேரு நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நெல்லை கே என் நேரு நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா நெல்லையில் தான் ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னொன்று அங்கே பெரிய விஷயம் என்னென்னா, ஏற்கனவே வந்து நயினார் நாகேந்திரன் இந்த நாலு கோடி விஷயத்தில் நயினார் நாகேந்திரன் சைலண்ட்டாக இருக்கார். போன தடவை நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சதே அதிமுக கூட்டணியாக இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய சொந்த செல்வாக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், போன தடவை வானதி ஜெயிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா senthil balaji அப்போ ரொம்ப வலுவாக இல்லை, இப்போ வலுவாக இருக்கார். செந்தில் இந்த தடவைலாம் வானதிலாம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது அண்ணாமலை நின்னா இன்னும் சூப்பர், ரொம்ப கடுமையாக வாக்கு வித்தியாசம் தோக்கடிக்கணும்னு senthil balaji தயாராக இருக்கார்.
ஏற்கனவே இன்னொரு பிரச்சனை உண்டு. சென்னையில் இதே மாதிரி தான் ஒரு மாவட்ட செயலாளர் வந்து தனக்கு அமைச்சர் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருந்தார், கிடைக்கல. அவர் கட்சி வேலையில் ஈடுபடுறதே இல்லை. ஏற்கனவே சேகர் பாபு, மாசு ரெண்டு பேர் இருக்காங்க. இப்போ அதுலேயே இன்னும் ரெண்டு மூணு பேரை போடலாமா அப்படின்னு இப்போ திமுக பிளான் பண்ணிட்டு இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து காஞ்சிபுரத்தில் நம்ம அன்பரசன், தாமா அன்பரசனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சுந்தருக்கும் பிரச்சனை. சமீபத்தில் இந்த பவள விழா நடக்கும்போது காலி ஆயிச்சாரு, வெளியில் வந்து முதலமைச்சர் ஃபோட்டோவுக்கு கீழே உங்கள் ஃபோட்டோ போடுறதுக்கு தான் ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறீங்கன்னு முதலமைச்சர் கூப்பிட்டு பெரிய விஷயம் ஆகி அது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்வர் வந்து விருதுநகரில் போனது நல்ல விஷயமா தான் திமுக காரங்க பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை இருக்குங்க, உட்கட்சி பூசல் அவ்வளோ இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி ஆசாரி அவர் வேகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்காரு, இவர் ரெட்டியார். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கிறது நாடாரங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கேடிஆர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே கொஞ்சம் முதல்ல அப்படியே கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார், தலைமறைவாக இருந்து வந்ததுக்கப்புறம் அப்படியே ஒதுங்கி இப்போ மறுபடியும் அரசியல் சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதிமுக பலவீனமாக இருக்கான்னா ரொம்ப பலவீனமாக தான் இருக்குது. ஆனால் கேடிஆர் அதை தூக்கி நிறுத்துறாரு. ஆனால் இங்கே வந்து கே கே சார் ராமச்சந்திரன் அந்த மாதிரி இல்லை. முதலமைச்சர் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா தொகுதியும் ஓடி ஆடி வேலை செய்கிறாரு. கே கே சார் ராமச்சந்திரன் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள்ட்ட சரியான உறவு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது என்னன்னா திமுகலேருந்து நிறையா செய்திகள் நிறையா வரும்போது அதையும் நம்ம சொல்ல வேண்டியது கடமையாக இருக்குது. தொடர்ந்து மூணு சொல்லுவோம், திமுக இரநூறை நோக்கி இலக்காக ஓடிக்கொண்டிருக்கிறது. சில சில அமைச்சர்கள், பெரும்பாலான அமைச்சர்கள் நல்லா வேலை பார்த்தாலும் சில அமைச்சர்கள் இன்னும் மெத்தன போக்குல தான் இருக்காங்க. அதில் இந்தந்த மாதிரி சிலவர்கள் அநேகமாக ஏன்னா சிஎம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா விருதுநகரில் சொல்கிறது கண்டிப்பாக அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இதை வந்து பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணுங்க, பூத் கமிட்டி கிமிட்டி எல்லாம் பண்ணுங்க, அந்த உட்கட்சி பிரச்சனை தீருங்கன்னு சொல்லியிருக்காராம். இது எந்த அளவுக்கு சரி பண்ண போறாங்கன்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து நம்ம சொல்ற மாதிரி முதல்வர் கொஞ்சம் மென்மையான போக்கை கடைபிடிக்கிறாரு. அதனால அங்கே இருக்கக்கூடியவர்கள் அவங்கவுங்க தடி எடுத்தாலும் தண்டல்காரங்க ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. உதயநிதி வந்திருக்காரு, இனிமேல் அவர் களை எடுப்பாருங்கிற மாதிரி சொல்றாங்க. களை எடுத்தால் திமுகவுக்கு நல்லது, இல்லாட்டினா நம்ம என்ன பண்ணுவோம்? ஏன்னா ஜெயிக்க ஏன்னா போனதுவே பாருங்க, தமிழ்நாடு முழுக்க அதாவது விஜய பிரபாகரன் வந்து பம்பர சின்னம் வந்து டை டஃப் கொடுக்குது அப்படின்னா நம்ம என்ன என்னத்தை பேசுறது? ஆச்சரியமான விஷயமாகுது. நீ போன தடவை நடந்ததெல்லாம் பெரிய விஷயம். ஏன்னா விஜய பிரபா நிற்கிறார், ராதிகா நிற்கிறாங்க, மாணிக் தாக்கூர் நிற்கிறாரு. அப்படிங்கும்போது திமுகவோட எதிர்போட்டுகளை ரெண்டு பேரும் பிரிக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா ஓட்டும், விஜய் பிரபாகரன் ஜெயிக்கிற அளவுக்கு போறாரு. அப்போ ஒருவேளை ராதிகா நிற்கல விஜய் பிரபாகரன் ஜெயிச்சிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகம் தானே வருது. இது திமுக தலைமை எப்படி பார்க்கும்? சட்டமன்ற வாரியாக எடுத்து பார்க்குறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அங்கெல்லாம் ராஜபாளையத்துலேருந்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க, ஏன் இங்கே இந்த இந்த ஏரியாவில் கம்மியாக போச்சு, இதனுடைய பொறுப்பாளர் யார், அந்த பொறுப்பாளர்களை கூப்பிட்டு விசாரிச்சிங்களா, அதை நீக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணீங்களா, கண்டிச்சிங்களா, இவ்வளோ விஷயம் கேட்கும்போது பதில் இல்லை. அதான் தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், திமுக இதெல்லாம் பார்க்குது, இப்போவாவது பார்க்குது. ஆனால் அதிமுக இது வரைக்கும் பார்க்கல. இப்போ திடீர்னு ஐவர் குழு போட்டிருக்காராம், எல்லா மாவட்டத்துக்கும் போய் இந்த கூட்டு போட்டிருக்காருல்ல, இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் போய் களை எடுக்கும் பணி. நம்ம என்ன கேட்குறோம், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா களை எடுக்கணும். ஒன்றரை வருஷத்தில் தேர்தல் வச்சுட்டு இப்போ களை எடுக்கிறோங்கிறாரு. இப்போ எப்போ களை எடுத்து எப்போ ஆளை போட்டு இதெல்லாம் ஒழுங்காக வருமானு தெரியல. தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான எதிர்க்கட்சி இருக்கணும். அது இப்போ அதிமுக இல்லைங்கிறத நம்ம வருத்தம். யாராவது அந்த இடத்தை நிரப்ப வேண்டுங்கிறது தான் வெகுஜன மக்களின் கோரிக்கையாகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.